முன்னாள் ராணுவ வீரர் முனுசாமியோட அனுபவங்களை நேத்து பார்த்தோம். இன்னைக்கும் அவரோட அனுபவங்கள் இடம்பெறுது. இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர்ற இவர் தன்னோட தேவைக்காக பாரம்பரிய நெல் ரகங்களை தான் பயிர் செய்யறார். பயிர் செய்யறது மட்டுமில்லாம அதை விதவிதமா சமைச்சும் சாப்பிடுறார். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, கேழ்வரகு புட்டுன்னு ஒவ்வொரு வேளை உணவும் பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள்ல சமைச்சாதா தான் இருக்கும். இவரோட இந்த சிறப்பான செயலுக்கு இவருடைய மகன்களும் உதவியா இருக்காங்க. ரெண்டு மகன்களும் ராணுவத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை அப்பாவுக்கு அப்பப்போ சொல்லிட்டு வர்றாங்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்வாங்க. இயற்கையை நேசிக்கிற இந்த ராணுவ வீரர்களுக்கு ஒரு சல்யூட் போடலாம். வாங்க, முனுசாமி அவர்களுடைய விவசாய அனுபவங்களை பார்ப்போம்.
Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கம். என்னுடைய பெயர் வந்து RP Munisamy, ex army. தற்போது சூழ்நிலையில் நான் இயற்கை விவசாயியாக இருக்கிறேன். அறுவடை செய்த கதிருங்களை வந்து கட்டு கட்டி ஒரு களத்து மேட்டில் கொண்டாந்து போட்டுடுவோம். போட்டு ஒரு நாள் நிற்க வைக்கணும். காரணம் என்னென்னாக்கா, அதில் இருக்கிற சின்ன அதாவது பழுக்காத நெல்லெல்லாம் கூட இருக்கும். அது வந்துட்டு ஒரு நைட்டு மூடி வச்ச மாதிரி இருந்ததுன்னா சுத்தமாக பழுத்துடும். நெல் வந்து திரட்சியாகவே இருக்கும். அதன் பிறகு அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கூடுமான வரைக்கும் அடித்த பிறகு நான் தாளை வந்து மிஷினில் கிஷினில் போட்டு அடிக்கிறது கிடையாது. லெங்க்த்து விட்டு தான் இருப்போம். அடியில் நிற்கிற தாள் வந்து நம்ம கழனிக்கு வந்து உரமாகும். எப்படி பார்த்தாலும் இயற்கையில் வர்றது அது ஒரு பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து 5 அடிக்கு மேலே தான் இருக்கும் ஹைட்டு, எதுவுமே கம்மியாக வராது. 5 அடிக்கு மேலே தான். 2 அடி கீழே போட்டோம் 3 அடி வைக்கல வரட்டும் நமக்கு, மீதி வந்து உரமாகுது. இன்றைக்கி ஒரு சம வைக்கல 200 ரூபா 300 ரூபானா ஒரு வண்டி எரு வந்து 1000 ரூபா 1500 ரூபா ஆகுது. அது இப்போ இதுவாகும். அதாவது நம்ம அறுக்க முடியாத காலகட்டத்தில் அப்படியே கூட ஓட்டிகிட்டு உண்டு. அதாவது பாதி இது மேலே கோய்ச்சி எடுத்துகிட்டு அப்படியே கூட நான் நிறைய டைம் ஓட்டியிருக்கிறேன். அது வந்து நமக்கு இது கழனிக்கு வந்துட்டு ரொம்ப உரமாகுது. அடுத்த நெல்லை வந்துட்டு நான் நல்லா காரையில் கொட்டி தான் அது தடப்பாலில் உணர்த்துவாங்க. தடப்பாலில் உணர்த்தினா அது அந்த அளவுக்கு அதனுடைய முளைப்பு திறன், காயிற திறன், ஈரப்பதம் இதெல்லாம் சரி வராது. அதனால் கார காலத்தில் கொட்டி உணர்த்தி அதுக்கு வந்துட்டு சேமிப்பு பண்ணுறதுக்காக வேண்டி உடந்த வேப்பிலை, வசம்பு இதெல்லாம் இப்போ பையில் போட்டு மூட்டை பிடிச்சி வச்சுடுவோம். கீழே வைக்கிறது கிடையாது. கீழே வச்சுனாக்கா அது ஈரத்தில் வந்து வேறு எதுனாகும். பலகை அடிக்கிட்டு பலகை மேலே வச்சு சேஃப்டி பண்ணி வைப்போம். இது கொடுக்குறது வந்துட்டு விவசாயிகளுக்கு தான் கொடுக்குறது. நான் இது வரைக்கும் கமர்ஷியலாக அனுப்பியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அது வந்துட்டு மிஷின் அந்த அளவுக்கு நமக்கு இயற்கையாக முறையில் உரித்து கொடுக்குறதுக்கோ அவிச்சு கொடுக்குறதுக்கோ நம்ம எங்கள் சைடில் இல்லை. அதனால் வந்துட்டு இப்போ பச்சை அறுத்தோம்னாக்கா உடஞ்சி போகுது.
பாதிக்கு பாதி குருணை ஆகிடுது. அது யாரும் விரும்பி வாங்க மாட்டேங்கிறாங்க. அதை நம்மளாட்ட சாப்பிட்றவங்க விவசாயிகளாக இருந்தாக்கா சரி பரவாயில்ல, பெரிய நெல்லாக இருந்தா என்ன, அரிசி சின்னதாக இருந்தா என்ன, சாப்பிட்றது தானே, இயற்கை தானே அப்படின்னு வாங்குவாங்க. தெரியாதவங்க அதை வாங்குறது கிடையாது. அதனால் வந்துட்டு நான் கூடுமான வரைக்கும் மிஷினில் அரைக்கிறது கிடையாது. யாருன்னா நெல் கேட்டாங்கன்னா நெல்லாக கொடுத்துருது. எனக்கு வந்து 2 பையன் இருக்கானுங்க, என்னோட ஆர்வமானவனுங்க. இருந்தாலும் அவனுக்கு வந்து ஆர்மியில் இருக்கானுங்க. ஆர்மியில் இருந்த போதிலும் அவனுக்கு வந்து உயிர் நாடி குரூப்பில் ஒருத்தர் இருக்கிறான், உயிர்னு ஒரு குரூப் இருக்குது. இந்த குரூப்பில் இருந்துக்கின்னு அவங்க வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ, இந்த பயிருக்கு அது செய்யப்பா, இந்த பயிருக்கு இது செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எங்களை ஃபுல்லாக கைட் பண்ணுறவங்க. அவங்களால தான் நான் வந்து பயிரை வந்துட்டு இப்போது எல்லா விதமான இதுவும் செய்துட்டு இருக்கிறேன். அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு நிறைய சேல்ஸ் கொடுக்குறாங்க. இந்த சேல்ஸுக்காக அதை என்னுடைய இயற்கையாக வளைஞ்ச பொருள் வந்து நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க. குரூப்பில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த அட்ரஸுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு டிடி எடுத்து அனுப்பிடுறாங்க, இல்லை அக்கௌண்ட்டில் போட்டுடுறாங்க. அதன் போட்ட பிறகு நாங்கள் கொண்டு போயிட்டு புக்கிங் ஆஃபீஸில் புக் பண்ணிட்டோம்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் ஓடின்னு இருக்குது. நான் செய்த விவசாயத்தை என்னுடைய மகன்கள் வந்துட்டு உத்தியோகத்தில் இருந்தாலும் மீண்டும் வந்து இந்த வேலையை செய்வானுங்க. இப்போ பாருங்கள், நடைமுறையில் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, நான் இன்ஜினியர் வேலையில இருந்துட்டு வந்துட்டேன், எனக்கு வந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், இந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், இப்போ வந்து விவசாயம் செய்யறதுல எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது, அதுவும் இயற்கையான முறையில் செய்யறது ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு எத்தனையோ இன்ஜினியர்ஸு, எத்தனையோ வந்துட்டு கார்பரேட் கம்பெனியில் வேலை செய்தவங்களாம் கூட இதில் வந்து வேலை செய்து செய்கிறாங்க. அந்த மாதிரி அளவில் எங்கள் பையனுங்க 2 பேரும் வந்துட்டு இந்த அளவுக்கு செய்வானுங்க. ஏன்னாக்கா இப்போ அவனுக்கு ஆர்வம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. அவனுங்களுடைய ஒத்துழைப்பில் தான் என்ன நான் செய்கிற விவசாயமே செய்கிறது. இந்த மரம் வைக்கிறது, செடி வைக்கிறது, பயிர் இது செய்யப்பா அதை செய்யப்பா அப்படின்னு சொல்கிறது மொத்தம் அவனுடைய கைடு தான். நான் வந்துட்டு இருக்கிறத மெயின்டைன் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய இந்த நிலத்துக்காக வேண்டிய தண்ணீர் வசதி ஆரம்பத்தில் வாங்கும்போது ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவுனாக்கா தண்ணியே இல்லாத எத்தனையோ பயிர் வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதன் பிறகு யோசனை பண்ணி ஒரு 2 இடத்துல போர் போட்டோம். 2 இடத்துல ஒரு போரு ரொம்ப சக்ஸஸ் ஆச்சு. இப்போ அந்த போர் தான் ஓடின்னு இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், போரில் போட்ட மோட்டரை இது பக்கத்தில் ஒரு குட்டை வச்சுருக்கோம். இந்த குட்டை வந்து நாங்கள் சொந்தமாக துட்டு கொடுத்து 12 அடி ஆழம், 15 அடி அகலம் நீளம் வெட்டி மண் கொட்டி இதுக்கு ஒரு தார்பாலின் இதை போட்டிருக்க. இந்த தார்பாலின் வந்துட்டு ஒரு 8 வருஷம் கேரண்டியில் கொடுத்துருக்காங்க, 35,000. இதை வாங்கி போட்டு ஸ்டோரேஜ் பண்ணுவோம். போர்லேருந்து வர தண்ணி 6 மணி நேரம் ஆகும் இந்த குட்டை ஃபில் ஆகிறதுக்கு. அதன் பிறகு இங்கிருந்து நாங்கள் ட்ரிப்பில் போகிறதுனாலும் ட்ரிப்பில் போடுவோம், இல்லை ஓப்பனாக பாய்க்கிறதுனாலும் 5 HP motor போட்டு இதுலேருந்து அவுட் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி முறையில் தான் இப்போ நீர் பாசனம் நடந்துகிட்டு இருக்குது. அதன் பிறகு அரசாங்கம் வந்து என்ன பண்ணுச்சு, இந்த மீன் குட்டையை வெட்டி கொடுத்தாங்க. மீன் குட்டையில் வந்துட்டு அது இன்கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த சமயத்தில் யூஸ் இல்லை, அப்படியே கிடந்தது. இப்போ மழை வந்ததுனால நீர் ஆதாரம் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஒன்று வந்து இதில் நீர் தண்ணி தேங்கிறதுனால பக்கத்திலே இருக்குது குட்டை, இது போர் பக்கத்திலே இருக்குது. அதனுடைய நீர் இதனுடைய தண்ணி வந்து அதில் இறங்குது. பழைய கிணறு வந்து பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு நீர் ஆதாரத்துக்கு ரொம்ப சிறந்த முறையில் இருக்குது. இப்போ வந்து நான் ட்ரிப் போட்டு வச்சுருக்கிறேன். ட்ரிப்பில் இப்போ பாய வைக்க வேண்டிய வேலை இல்லை, எல்லாம் ஓப்பன் வேலை தான் பாய வைக்கிறோம். தை மாதம், அதாவது ஜனவரி பிப்ரவரியில் தோட்டக்கால் பயிர் செய்யலாம்னு சொல்லிட்டு, அதாவது பப்பாளி நடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் நான் ட்ரிப்பு யூஸ் பண்ணிக்குவேன். ட்ரிப்பு மூலியமாக எல்லாத்தையும் கொடுப்பேன். இப்போ கூட இதில் வந்துட்டு இந்த ஜீவாமிர்தம் கொடுக்குறதெல்லாம் ஓப்பனாக கொடுக்கும்போது இதிலே விட்டுடுவேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஷேட் நெட்டு போட்டிருந்தோம். அது ஷேட் நெட்டு போட்டால் தான் இந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்கும். இல்லைனாக்கா கலர் மாறிட்டு இருக்கும். வெயில் படுறதுனால கலர் மாறுது. அதனால் இப்போ வந்து காற்றுல உடஞ்சி போகிறதா அந்த ஷெட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். ஷெட்டு எடுத்துறதுக்கு முன்னால் இதிலே விட்டுடுவோம். 2 ட்ரம்மு வேஸ்ட்டு இது ஜீவாமிர்தம் விடுவோம். ஜீவாமிர்தம் விட்டு மோட்டர் ஆன் பண்ணோம்னாக்கா எல்லா கேணிக்கும் தானாக போய் பெய்யும். நாலா மூலையும் போய் பாஞ்சிடும். எல்லா பயிருக்கும் ஈவனாக கிடைக்கும். அந்த மாதிரி மெத்தடில் தான் இதை வந்து செய்திருக்கிறேன். இப்போ அதை சுற்றி, அதை தவிர என்னுடைய கழனி வரப்பு சுற்றி பவுண்ட்ரினாக்கா மகாகனி செடி வச்சுருக்கிறேன். அந்த மகாகனி செடி வந்துட்டு 20 வருஷத்துக்கு பிறகு நமக்கு டிம்பர் யூஸ், தேக்கு கூட வேல்யூவானது. அந்த மரத்தில் நமக்கு எந்த விதமான கழனிக்கு பாதிப்பு கிடையாது. காரணம் வந்து இலைங்களாம் ரொம்ப சின்னது, நிழலும் வந்து அடிக்காது. ஒன்று அரண் வேலி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அது கூலிங் இருக்குது. அதுக்கு இடையில் வந்துட்டு கிளடியான்னு சொல்லிட்டு ஒரு செடி, அது வந்து தழை சத்துக்கு இந்த பின்னால் பார்த்தா தெரியும். இது தழைக்காக வேண்டி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தழையை வெட்டி கிழனில் போட்டு மெரிச்சிக்கலாம். இதனுடைய இதுனாக்கா அதே மாதிரி உள்ளே இருக்கிற பயிர், வரப்பை சுற்றி இருக்கிற செடியெலாம் உள்ளே இருக்கிற பயிருக்கு கூலிங்கும் பூச்சி வரட்டியும் இந்த மாதிரி வேலையை அது செய்துட்டு இருக்குது. நம்ம இது வரைக்கும் விவசாயத்தில் பயிர் செய்யும் முறையை பற்றி பேசணும். இப்போ அந்த இயற்கையில் விளைஞ்ச நெல் அதாவது அரிசினால் நமக்கு உடலுக்கு என்னென்ன நன்மை, நான் என்ன அனுபவத்தை நான் சொல்கிறேன். இப்போ கருப்பு கவுனி அரிசி இருக்குது, அதனுடைய கஞ்சி சாப்பிட்டோம்னா உடல் வலிமை உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த மூட்டு வலி அது இது இந்த மாதிரி உடல் உபதாரங்கள் எதுவும் கிடையாது. அது வந்துட்டு ஒரிஜினலாக வந்து நீங்கள் இயற்கையில் செய்தது தான் அதனுடைய எஃபெக்ட் வரும். நம்ம கடையில் போய் பாருங்கள், இன்றைக்கி பெரிய பெரிய கடையெல்லாம் 300 ரூபா ஒரு கிலோ, 350 ரூபா ஒரு கிலோ பேப்பரில் போட்டு விற்கிறாங்க. அது அதனுடைய தன்மை எப்படி நமக்கு தெரியாது. என் அனுபவத்தில் நாங்கள் சாப்பிட்டு எங்கள் குடும்பமே அதுதான். காலையில் தினமும் சாப்பிடலோட 2 நாளைக்கு ஒரு தடவை கஞ்சி, அதே மாதிரி அது வந்துட்டு உடச்சிட்டுனா உப்பு மாவு இட்லிக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி வகைகளை நாங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்டு வரதுனால எங்களை உடல் வலிமை நல்லா இருக்குது. தற்போது வந்து மழை அதிகமாக இருக்கிறதுனால நான் மேட்டாங்காலி, அதாவது புஞ்சை பயிர் செய்ய முடியறதில்லை. புஞ்சை பயிர் செய்யும்போது கேழ்வரகு செய்வோம், அது இயற்கை முறை. வேர்க்கடலை செய்வோம். இந்த மாதிரி புஞ்சை பயிரில் எடுத்து வச்சுக்குவோம். வேர்க்கடலை சுத்தமாக இருக்கிறதுனால சிக்கில் தான் அடிப்போம், மரசிக்கு தான். இப்போ இன்றைக்கி கூட உடச்சி செய்துட்டு இருக்காங்க.
மிஷினில் கொடுத்து உடச்சிக்க வேண்டியது. ஆடுறது செக்கு இங்கேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது எங்கள் ஊர்லேருந்து செக்கில் ஆடுறது. அங்கே செக்கில் தான் போய் ஆடி வருவோம். அந்த மாதிரி செக்கில் ஆடுறதுனால எண்ணெய் அந்த ஸ்மெல்லு நீங்கள் வந்துட்டு தாளிப்பு போடும்போது அடுத்த வீட்டுக்கு கண்டிப்பான வாசனை வருது, அப்படியே கும்முன்னு வரும் வாசனை. அதே மாதிரி புண்ணாக்கு வந்து பியூரிட்டி. இப்போ நம்ம புண்ணாக்கு போய் கடையில் வாங்கினோம்னாக்கா கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவானுங்க, இது என்னது இந்த எண்ணெய் பாம் ஆயிலை ஊற்றி ஒரு செக்கு ஆடும்போது 4 லிட்டர் பாம் ஆயில் ஊற்றிடுவான். அது அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் மிக்ஸ் ஆன பிறகு அது வந்துட்டு எண்ணெய் விலை ஆகி போகுது. அதே மாதிரி புண்ணாக்கு எடுக்கும்போது தவிடு ஒரு 20 கிலோ 10 கிலோ போட்டு ஆடிட்டோம்னாக்கா தவிடும் புண்ணாக்கு மிக்ஸ் ஆகிட்டு அது கூடுதலாகுது. அந்த மாதிரி இல்லாத நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுல ரொம்ப லாபம் இருக்குது. அந்த கேழ்வரகுல மாவில் நம்ம களி செய்துக்கலாம். களி கூழ் வெயில் காலத்தில் கூழ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி புட்டு செய்யலாம். ஈவினிங் டைமில் நம்ம எதையுமே அது இது இது செய்து சாப்பிட வேண்டியதில்லை. பர்கர் அது இது சொல்லலாம், அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டியதில்லை. ஈவினிங் ஆச்சுனாக்கா கொஞ்சம் கேழ்வரகு மாவில் மிளகா, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு ரொட்டியாக செய்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இயற்கை முறையில் விளைவிக்கிற பொருளை வந்துட்டு நம்ம வீட்டிலேயே நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தலைனா கூட விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வந்துட்டு நம்ம கண் முன்னால் எந்த விதமான மருந்தோ இல்லை வேறு எதுவும் இல்லாத பூச்சியோ இல்லாத நம்ம நல்ல பொருளை வந்து உற்பத்தி பண்ணி நம்மளே சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது முதல்ல நம்ம குடும்பத்தாருக்கு உள்ளவங்களும் அதே மாதிரி சாப்பிட்ணும். அக்கம் பக்கங்கிற நம்ம சொந்தக்காரங்க கொடுத்து உதவணும். அதே மாதிரி இந்த வேலையை வந்துட்டு அதிக செய்யலைனா கூட ஒரு 10 ஏக்கரை விவசாயம் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரே ஒரு 20 சென்ட்டில் அவங்க பர்சனல் யூஸுக்கு செய்து பட்ட பிறகு அவங்களா தானாக அதுக்கு போயிடுவாங்க. விவசாயத்தில் வந்து அதிக லாபம் வரணும்னு சொல்லிட்டு அந்த கெமிக்கல் லைனில் போகிறது ரொம்ப சிறந்ததாக தெரில. ஆகவே நீங்கள் இதை கேட்டிருக்கிற விவசாயிங்க அத்தனை பேரும் வந்துட்டு இயற்கைக்கு மாறிடணும்னு சொல்ல முடியாது, இயற்கைக்கு மாறணும். ஆனால் வந்துட்டு அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. அதில் வந்து ஐஈல்டு கண்டிப்பாக எடுக்க முடியாது. அதாவது புதுசாக வர விவசாயி வந்துட்டு 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் ஐஈல்டுன்றது எடுக்க முடியாது. ஐஈல்டு எப்போ எடுக்கலான்னாக்கா நம்மளுடைய நிலத்தை வந்து அதனுடைய உண்மையான நிலத்தினுடைய தன்மையான பிறகு தான் நம்ம வந்துட்டு அதில் இருக்கிறது எடுக்க முடியும். அது வரைக்கும் ஒரு 20 சென்ட்டோ 10 சென்ட்டோ நம்ம தனியாக 100க்கு 100 ஆர்கானிக் முறையில் செய்து வீட்டுக்கு வர அந்த பொருளை வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த நண்பர்களும் வந்து செய்தாக்கா ரொம்ப சிறப்பு. அப்படி செய்து சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
அடுத்ததா திருவண்ணாமலை மாவட்டம் ஆதனூர் கிராமத்துல வசிக்கிற விவசாயி சங்கரனோட அனுபவங்கள் இடம்பெறுது. நெல் சாகுபடி செய்யற இவர் சூழலுக்கு ஏத்த மாதிரி காய்கறிகளும் பயிரிடுகிறார். தென்னை சாகுபடியும் செஞ்சிருக்கார். அன்றாட வருமானத்துக்காக கோழியும் வளர்க்கிறார், மாடும் வளர்க்கிறார். விவசாயி சங்கரனுக்கு இவரோட மனைவி திலகவதியும் உதவியா இருக்கிறாங்க. திலகவதியோட அனுபவங்கள் Malarum Bhoomi நிகழ்ச்சியில மண் போற்றும் பெண் பகுதியில இடம்பெற்றது. வாங்க, சங்கரனோட விவசாய முறை பத்தி அவர் சொல்றதை பார்ப்போம்.
ஐயா வணக்கம். என் பேர் வந்து கே சங்கரன் என்ற மோகன், ஆதனூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்கா ஆதனூர் கிராமம். எங்கள் அப்பா பெயர் வந்து கண்ணப்ப கவுண்டர். ஏன் அவர் பேர் சொல்கிறேன்னா, அவர் வந்து கடுமையான உழைப்பு. அவர் உழைச்சி ஏறக்குறைய ஒரு 30-35 ஏக்கரா சம்பாதிச்சிருக்காரு. நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பிங்க. அதனால் எத்தனை பேர் சொத்து இவ்வளோ சம்பாரிச்சா எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கப்போ அப்பா சின்ன வயசுலேயே காலமாயிட்டார். அதுலேருந்து நாங்கள் தான் தனியாக படித்து தனியாக வளர்ந்துட்டு இருக்கோம். 12வது வரைக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு சூழ்நிலை அப்பா இல்லை, சூழ்நிலை சரியில்லை, விவசாயத்தில் இறங்கிட்டேன். முழு உணர்வோடு விவசாயத்தில் தான் இருக்கேன் அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும். ஆரம்பத்தில் என்னை வந்து ஏர் மாடுலாம் இருந்தது, ஏறுலாம் ஓட்டின்னு இருந்தேன், மாட்டு ஏர் தான் ஓட்டின்னு இருந்தேன் கொஞ்சம் காலம். அதுக்கப்புறம் வந்து விவசாயம் இவ்வளோ நிலத்துலையும் ஒரு ஏர் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு டிராக்டரை வச்சு விவசாயம் கூலி டிராக்டர் ஓட்டி விவசாயம் பண்ணின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயற்கை சூழ்நிலை காரணமாக ஆரம்பத்தில் நெல் பயிர் பண்ணேன். அப்புறம் வந்து தோட்டக்கலை பயிரெலாம் செய்துன்னு இருந்தேன். முதல்ல ஆரம்ப நெல் பயிர் வைக்கும்போது கரெக்டாக அந்த கதிர் டைமில் வந்து எனி டைம் 2-3 போகம் வந்து சாவியாக போச்சு, தண்ணி இல்லாமல். இப்படியே போனால் எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு மாற்று பயிர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கத்திரி, தக்காளி இதுமாரி பயிர் பண்ணேன். ஆனால் கரெக்டாக நம்ம செய்யும் போது தான் எந்த ஒரு 4-5 முறை பார்த்துட்டேன். அவரைக்காய் அறுத்து ஏற்றுன்னு நிறைய முறை போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து ரேட்டு கம்மியாக போகுது, பூச்சி தாக்கல் அதிகம். அதையும் சமாளித்து அதுக்கப்புறம் கத்திரி சாகுபடி பண்ணேன். கிலோ 2 ரூபாய்க்கு போனது அப்போது. அதையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷ காலம் அதையும் பயிர் பண்ணேன். மிளகாய் பயிர் பண்ணேன். இப்போது வந்து நெல் பயிர் கொஞ்சம் குறைச்சிருக்கேன், தென்னங்கன்று வச்சுருக்கேன், மரப்பயிர் வச்சுருக்கேன். அதாவது வந்து வருஷத்துக்கு வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய சூழ்நிலை, அதனுடைய இயற்கையெல்லாம் எப்படி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கேன். அதாவது வந்து தோட்டக்கலை பண்ணை மூலயமா வந்து நம்மளுக்கு மண்புழு உரம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த தொட்டி தொட்டி கட்டினேன். அது மூலயமா இயற்கை விவசாயம் செய்ய சொல்லி சொன்னாங்க. அதுலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கேன். முதல்ல நிலம் இருந்தாவே அது நிலத்துக்கு தேவையான எரு வேணும்னா ஒரு மாடாகில இருக்கணும் சார். ஒரு ஏக்கரா விவசாயம்னாவே ஒரு மாடு கண்டிப்பாக இருந்தே ஆகணும் சார். ஒரு மாடு இருக்கணும், அதுக்கு உண்டான தீவனம் கொஞ்சம் இருக்கணும், அவத்திக்கால் இருக்கணும். அத்தனை இருந்து மாட்டையும் பார்த்தா தான் ஓரளவுக்கு விவசாயம் பயிர் நிலமும் நல்லா இருக்கும், விவசாயமும் நல்லா இருக்கும். மாட்டுக்கு நம்மளுக்கு வருமானம் கொடுக்குது. ரெண்டு வேளையும் பால் கறக்குறோம், நம்மளும் கேணி சுத்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்கும், கேணி சுத்தமாக இருக்கும், மாட்டும் நல்லா இருக்கும், தேவையான எருவும் கொடுக்குது. அந்த மாதிரி கண்டிப்பாக மாடு இருந்தே ஆகணும். அந்த மாட்டுனால வந்து நம்மளுக்கு சாணியும் எருவாய்ப்போது. ரெண்டு வேளையும் பால் கறக்குறோம், வாரமானால் பட்டோடவும் வாங்கிக்கிறோம். அது ஒன்று மாட்டில் ஓரளவுக்கு லாபமாகவும் தான் சார் இருக்குது. விவசாயம் பண்ணுற அனைவருக்கும் அதேமாரி வந்து நிலத்தை வந்து நிலத்துக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணணும். என்ன பயிர் வச்சா நல்லா வரும் அதை முதல்ல பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி தென்னங்கன்றா, மரக்கன்றா, பயச்செடியா, இல்லை ஊடு பயிர் எதுனா வைக்கலாமா, இல்லைன்னா நிலமே பயிர் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றிலும் வேலி எதுனா போடலாமா. அதாவது வந்து தேக்கு மரம், ரோஸ் வுட்டு மரம், இதுமாரி தென்னை மரம், அதுமாரி தென்னை மரம் வச்சோம்னா கண்டிப்பாக தென்னை மரமும் இருந்தாகணும். தென்னை மரத்தில் இளநீர் சாப்பிட்றோம் நம்ம. அதேமாரி தேங்காய் அறுவடை பண்ணுறோம், தேங்காய் எண்ணெய் விற்கிறோம், தேங்காய் பருப்பு நம்ம மாட்டுக்கு யூஸு, அதை புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு யூஸ் ஆகுது. இது மாதிரி தேங்காய் மரம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், மாடு இருந்தாகணும், கோழி இருந்தாகணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அந்த மாதிரி பல தொழில் இருந்தால் தான் விவசாயத்தில் இன்றைக்கி செய்ய முடியும். வெறும் நெல் பயிரே பார்த்துன்னு இருந்தால் விவசாயம் பண்ண முடியாது. அதேமாதிரி வந்து நம்ம இயற்கையாக அதாவது வந்து அந்த மீன் அமிலம் தயாரிக்கணும். அதேமாதிரி வந்து நம்ம எரு மண்புழு உரம் நம்ம தயார் பண்ணி நம்ம நிலத்துக்கு தேவையான எருவு நம்மளே வந்து தயார் பண்ணி போட்டுக்கணும். அப்போல்லாம் வந்து பயிர் வச்சு இப்போ நம்ம மரம் இருக்கிறதுனால தய கழிச்சு போடுறோம். இயற்கை உரம் மாதிரி அது ஒரு எருவாகி போகுது. ஒரு இலை வீந்தாவே இப்போ நெல் பயிர் வச்சுருக்கேன், அந்த ஒரு இலை தேக்கு அந்த சேட்டையில் வீத அந்த இலையை சுற்றிலும் அப்படியே அந்த கரையல்னு இருக்குது அந்த பயிர், அந்த ஒரு இலைக்கே. ஆனால் வந்து ஒரு சிலர் அது இலை மெரிக்குது, பயிர் அடி வாங்குன்னு எடுத்து போடுறாங்க. நான் அதை எடுக்க மாட்டேன். அந்த இலையை அப்படியே விட்டினாக்கா அந்த இலை பைக பைக அதை சுற்றிலும் இருக்கிற நெல் பயிர் அவ்வளோ அருமையாக கரங்கரன்னு இருக்குது. அதை பற்றி நான் பார்த்துட்டேன் இப்போ. அதனால் நான் சுற்றில தேக்கு மரம் வச்சுக்கிறேன். தேக்கு மரம் கழிச்சு இலையை தாய் எருவு போட்டுருவேன். இயற்கை முறையில் ஓரளவுக்கு இந்த மாதிரி அதாவது வந்து மாடு, கோழி, ஆடு இதெல்லாம் சேர்ந்துக்கின்னு மரப்பயிரை வச்சாதான் நம்மளால் விவசாயத்தில் முன்னேற முடியும் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானதோ இல்லை விவசாயத்துக்கு எப்படி என்ன செய்யலாம், எந்த மாதிரி செய்யலாம், நம்மளுக்கு என்ன வருமானம் கிடைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணி சிறப்பான முறையில், அதாவது ஒருங்கிணைந்த பண்ணை, கோழி, மாடு, ஆடு இதுமாரி வச்சிக்கின்னு எல்லாத்தையும் இப்போ நம்ம அதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்மளே செய்யணும். ஏன்னா நம்ம நிலம் நம்ம தான் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் அதுக்கேற்ற வருமானம் கிடைக்கும். அதுமாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை சேர்ந்தால் தான் இன்றைக்கி விவசாயத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.